தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் மீண்டும் திரு கெவின் பால் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. இன்னைக்கு நாங்க ஒரு 2-3 விஷயத்தை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த அரப் அப்ரைசிங் அப்படின்ற ஒரு விஷயம் ஒண்ணு நடந்தது. அதை பத்தி பார்க்க போறோம். அதுக்கப்புறமா இப்போ ரீசெண்டா ட்ரம்ப் அவர்கள் மறுபடியும் ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்துற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு. H1B விசாவினுடைய கட்டணத்தை பயங்கரமா உயர்த்தி இருக்காரு. அதை பற்றி பார்க்க போறோம். அதை வச்சுக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய பொலிட்டீஷியன்ஸ் நிறைய விஷயத்தை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதை பத்தி பார்க்க போறோம். அடுத்ததாக ஓமர் அப்படின்ற ஒரு பொண்ணு இருக்காங்க. இல்லானிஹா ஓமரா ஏதோ ஒண்ணு, அந்த லேடி பத்தியும் பார்க்க போறோம்.
ஆமாமா. இலான் ஓமர். ம்.
ஆமா, அதை பத்தி பார்க்க போறோம். ஸோ வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
ஹலோ பிரதர், வணக்கம். ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன். ஒரு நாள் ஆச்சு பார்த்து.
ஆமா, ஆமா. நேத்து தான் பேசினோம் இல்லையா? ம்.
ஆமா.
Yes brother.
சரி ப்ரோ, இந்த அரப் அப்ரைசிங் பத்தி நீங்க அடிக்கடி சொல்லிட்டே இருப்பீங்க.
ம். ஆமா.
நம்மளுடைய வீடியோஸ் பார்க்கறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம்.
நீங்க இந்த ஒரு வார்த்தையை வந்து, இந்த ஒரு வேர்டை வந்து நீங்க அடிக்கடி யூஸ் பண்ணுவீங்க.
ம்.
அரப் அப்ரைசிங்னா என்ன ப்ரோ? இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். ஒரு சின்னதா ஷார்ட்டா நம்ம இதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த H1B visa அப்புறம் அந்த ஓமர் அவங்கள பத்தி எல்லாம் பார்க்கலாம்.
ஓகே. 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 இப்போ இன்னைக்கு மிடில் ஈஸ்ட் அப்படின்ற அந்த அந்த ஒரு பகுதி இருக்கு இல்லையா? இந்த உலகத்திலேயே ஒரு அமைதி இல்லாத ஒரு பகுதினா அதான். இப்போ இன்னைக்கு அங்க இஸ்ரேல் பாலஸ்தீன் போர் நடந்துட்டு இருக்கு. அங்க இன்னைக்கு நேத்து கிடையாது. பல ஆயிரம் வருஷமாகவே அந்த பூமியில இந்த பிரச்சனை அப்படின்றது தொடர்ந்துகிட்டே இருக்கு. ஏதாவது ஒரு வார் நடக்கும். ஏதாவது ஒரு போர் நடந்துட்டு இருக்கும். யாராவது அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அது அங்க வந்து ஒரு நார்மல் லைஃப் மாரி இப்ப மாறிருச்சு. அப்போ இன்னைக்கு முக்கியமா இன்னைக்கு இருக்கிற இந்த அரசியல் சூழ்நிலைக்கு மிக முக்கியமான காரணம் அப்படின்றது 2011ல அரப் அப்ரைசிங் அப்படின்ற ஒரு விஷயம் உண்டு.
ஓகே
அது ரொம்ப முக்கியம். ஏன் நான் அத பத்தி நம்ம இப்ப பேசணும் அப்படின்னா, அங்க இருக்கிற இன்னைக்கு இருக்கிற பல நாடுகள் சிரியா, லெபனான், இஸ்ரேல், பாலஸ்தீன், அதுக்கப்புறம் எகிப்து, துனிசியா, அல்ஜீரியா இந்த மாதிரி பல கண்ட்ரீஸ் உண்டு. இந்த எல்லா கண்ட்ரீஸ்லயும் இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழ்நிலைக்கு மிக முக்கியமான காரணம் 2011. ஆக்சுவலி 2011ல என்ன ஆச்சுன்னா, அரப் வேர்ல்டு அப்படின்றதையும் தாண்டி நார்த் ஆஃப்ரிக்கால வந்து துனிசியா அப்படின்ற ஒரு சின்ன ஒரு நாடு உண்டு. அந்த நாட்டுல பார்த்தீங்கன்னா, அதுவும் ஒரு இஸ்லாமிக் கண்ட்ரி தான்.
ஓகே
அங்க வந்து இந்த மாதிரி ஒரே மன்னர் வந்து பல வருஷமா ஆட்சி பண்றது. ஒரே மன்னர், அவருடைய பிள்ளைகள் அவங்களே ஆட்சி பண்றது. இந்த மாதிரி ஒரு டிக்டேட்டர்ஷிப் அங்க வந்து இருந்துட்டு இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைக்கு எதிராக ஒருத்தர் என்ன பண்ணாரு, அவர் தீ குளிச்சாரு அந்த நாட்டுல. அது அங்கிருந்து ஆரம்பிச்சு அராப் கண்ட்ரீஸ்ல இருக்கிற ஒவ்வொரு நாட்டுக்கும் அப்படியே பரவுச்சு.
ஓகே
ஏன்னா அந்த பீரியட்ல பார்த்தீங்கன்னா, அராப் கண்ட்ரீஸ்ல ஒரு பேட்டர்ன் இருந்துச்சு. அது என்ன பேட்டர்ன்னா, எல்லா நாடுகள்லயுமே ஆட்சி பண்றவங்க 30 வருஷம், 40 வருஷம் ஒரே மன்னர், ஒரே குடும்பம், ஒரே ஆட்சி அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. மக்களாட்சி அப்படின்ற விஷயமே அங்க இல்ல. மக்கள் ஓட்டு போட்டு சூஸ் பண்றது அந்த மாதிரி கிடையாது. அங்க மீடியா கிடையாது.
அங்க வந்து நீதிமன்றம் அந்த மாரி விஷயங்கள்லாம் கிடையாது. எல்லாமே இவங்க வச்ச சட்டம். அந்த மாரி கொண்டு அவங்க வந்து எடுத்துட்டு போயிருந்தாங்க.
Okay
அப்ப 2011ல இந்த மாரி அந்த நாட்டில இருந்து ஆரம்பிச்சு பக்கத்துல வந்து எகிப்து அங்க வந்துச்சு. எகிப்துல வந்து இவர் ஹோஸ்னி முபாரக் நம்ம பார்த்திருப்போம். அவரு கிட்டத்தட்ட மோர் தென் 20 இயர்ஸ் நினைக்கிறேன். அவர் அங்க ஆட்சி பண்ணிட்டு இருந்தாரு. அவருடைய ஆட்சியில பயங்கரமான மக்கள் ரொம்ப வந்து ஒடுக்கப்பட்டாங்க. மீடியான்ற ஒரு கான்செப்ட்டே அங்க இல்லாம இருந்துச்சு.
okay.
நீங்க ஏதாவது நீங்க இப்போ ஒரு போஸ்ட் போடணும்னா உங்களுக்கு ஃபேஸ்புக் கிடையாது. உங்களுக்கு எந்த ஒரு சமூக ஊடகமும் கிடையாது. அரசாங்கத்தினுடைய வெப்சைட்ல தான் நீங்க போய் பார்க்கணும். ஏதாவது நியூஸ்னா அவங்க சொல்றது தான் உண்மை அப்படின்ற மாதிரி மாத்தி வச்சிருந்தாங்க. ஸோ மக்கள் எல்லாம் கூடி அந்த 2011லலாம் நான் வந்து காலேஜ் படிச்சுட்டு இருந்தேன். அந்த பீரியட்ல பார்த்தீங்கன்னா அப்படியே மக்கள் ஒரு ஸ்கொயர்ல வந்து கூடி ஆட்சி அகற்றி ஆகணுன்ற மாதிரி அவங்க உள்ள வந்து இறங்கி பண்ணாங்க. அப்பதான் இவர் கடாஃபி நம்ம பார்த்துருப்போம். அவர் லிபியாவினுடைய அதிபர் கடாஃபி. அவரு ஒரு பாதாள சுரங்கத்துல அவர் ஒளிஞ்சிருந்தாரு. அவரை அடிச்சு அவரை வந்து இழுத்துட்டு வந்தாங்க. அப்போ அந்த 9/11 அட்டாக்ஸ்க்கு அப்புறமே அவங்க அமெரிக்க ட்ரூப்ஸ் வந்து என்ன பண்ணாங்க, அவங்க ஆப்கானிஸ்தான் அதையும் தாண்டி அந்த பகுதி, அந்த மிடில் ஈஸ்ட் பகுதியில் அவங்க கேம்ப் போட்டு அவங்க வந்து ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த டெரரிசமை அடிக்கிறோம் அப்படின்ற பெயர்ல.
Okay.
அப்போ அந்த டைம்ல இருந்து அப்படியே பிக்கப் ஆகி அமெரிக்க ட்ரூப்ஸ் அங்க வராங்க. அதுக்கப்புறம் அந்த பகுதியில் அந்த அப்ரைசிங் ஆரம்பிக்குது. அடுத்த ஒரு 3-4 வருஷத்துக்கு அன்டில் 2015 வரைக்குமே ஒவ்வொரு நாடாக போகிறாங்க. லிபியா போகிறாங்க, துனிசியா போகிறாங்க, எகிப்து போகிறாங்க, அதுக்கப்புறம் லெபனான் போகிறாங்க, அண்ட் சிரியா. இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டிலையுமே இந்த பிரச்சனையை வந்து மக்கள் கொண்டு போகிறாங்க. அப்போ என்னன்னா, நீங்கள் வந்து எவ்வளவுதான் நீங்கள் ஒரு இஸ்லாமிக் ஆட்சி வந்து நடத்தினாலும், ஆட்சி பண்ணுறவங்களும் முஸ்லீம் தான், மக்களும் முஸ்லீம் தான். ஆனால் அதுக்கு ஒரு லெவல் இருக்கு. இப்போ நம்ம அவங்க பேர் என்ன, சசிகலா அவங்க பேசினாங்க தெரியுமா?
ம். ம்.
ஓரளவுக்கு மட்டும்தான் பொறுமையாக இருக்க முடியும். அந்த அந்த மாதிரி மக்கள் வந்து ஒரு அளவுக்கு வந்து பொறுமையா இருந்து பார்த்தாங்க.
<laughs>
ஆனா அந்த கட்டத்துக்கு மேல அப்படியே பஸ்ட் ஆகி வந்தாங்க. அப்படியே பஸ்ட் ஆகி வந்தாங்க. அது அப்படியே ஒவ்வொரு நாட்டுக்கும் பரவிச்சு. அதுல தான் வந்து என்ன ஆச்சுன்னா, ஆட்சி மாற்றங்கள் வந்துச்சு. 30 வருஷம் 40 வருஷம் ஆட்சி பண்ணவங்கள மக்களே கண்டுபிடிச்சு தூக்கி வெளியே தூக்கி போட்டாங்க.
ஓகே.
அமெரிக்கன் ட்ரூப்ஸ் அதுக்கு ரொம்ப வந்து ஹெல்ப் பண்ணாங்க அந்த டைம்ல. அப்போ அதுக்கு அமெரிக்கன் ட்ரூப்ஸ் கூட மக்கள் சேர்ந்து டிராவல் பண்ணாங்க. அதான் பெரிய விஷயம்.
ம்.
அவங்களோட சொந்த நாட்டினுடைய அரசாங்கத்துக்கு எதிராகவே மக்கள் என்ன பண்ணாங்க, அமெரிக்கன் ட்ரூப்ஸ் கூட சேர்ந்து அடிச்சு விரட்டினாங்க அவங்களுடைய ஆட்சியாளர்களை. ஸோ அதுக்கப்புறம் அங்கிருந்து முளைச்சு வந்தது தான் ISIS அப்படின்ற ஒரு அமைப்பு.
ஓகே.
அப்போ அங்க இருக்கிற மன்னராட்சி முறையை நம்ம வந்து ஒழிச்சிட்டோம், நம்ம அவங்கள தூக்கி போட்டோம் அப்படின்னாலும், அங்க அந்த நாட்டினுடைய ஒரு சாபம் போல அது. அந்த பகுதியினுடைய ஒரு சாபம் போல.
ம்.
இப்போ அந்த பிரச்சனை முடிஞ்ச உடனே ISIS அவங்க பெருசா வராங்க. ISIS 2014, 15லலாம் அவங்க பீக்ல இருந்தாங்க ஆக்சுவலி. அப்ப அங்க இருந்த சின்ன சின்ன ஆயுத கேங்ஸ் எல்லாம் சேர்ந்து அங்க அவங்க அங்க போய் தீவிரவாதம் பண்றது. இந்த அரசுக்கு ஆதரவா இவங்ககிட்ட போய் பண்றது. இவங்ககிட்ட காசு வாங்கிட்டு அவங்கள அடிக்கிறது. இந்த மாதிரி அவங்களே வந்து லோக்கல் கவர்ன்மென்ட்லாம் ஃபார்ம் பண்ணி பண்ணிட்டு இருந்தாங்க.
ஓகே.
அப்போ ஒரு ஸ்ட்ரக்சர் உடையும் போது அதுக்குள்ள இருந்து அந்த பாம்பு புத்துல இருந்து பாம்பு வர்ற மாரி, அந்த கரையான்கள்லாம் வர்ற மாதிரி பெரிய பெரிய ஸ்ட்ரக்சர். அந்த ஸ்ட்ரக்சர் உடைஞ்சு உள்ள இருந்து அந்த லோக்கல் பாடிஸ் எல்லாம் அவங்களுக்குள்ள ஒரு கேங் ஃபார்ம் பண்ணி அவங்க வந்து போராட, அவங்க வந்து இது வயலன்ஸ்லாம் பண்ண ஆரம்பிச்சாங்க. இது ஒரு மோசமான ஒரு காலகட்டமா அந்த மிடில் ஈஸ்ட்டுக்கு அமைஞ்சதுன்னு நம்ம சொல்லலாம்.
ஓகே. நான் ஃபர்ஸ்ட் இந்த அப்ரைசிங் அப்படின்ற வார்த்தை கேள்விப்படும் பொழுது, இவங்க வந்து வல்லரசு ஆகுறாங்க, வளர்றது நாடு, இவங்களுடைய இஸ்லாமிய நாடுகள் எல்லாமே வளர்ச்சியை நோக்கி போறாங்க அப்படின்ற மாதிரி நினைச்சேன்.
ம்.
நீங்க அப்ரைசிங் சொல்லும்போது ஓகே இவங்க வந்து வளர்ச்சியை நோக்கி போறாங்கன்னு நினைச்சேன்.
ம்.
இப்போ நீங்க சொல்லும் பொழுதுதான் புரியுது, ஓகே இது வந்து சிவில் வார் மாதிரி நடந்திருக்கு போல இல்லையா?
ம்.
அதாவது அரசாங்கத்துக்குள்ளேயே ஓகே அத மாதிரிதான் நடந்திருக்கு போல.
சிவில் வாரே தான். அதேதான்.
ஸோ இது வந்து இப்படிதான் இஸ்லாமிய அரசாட்சிக்கு எதிராக அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களே வந்து எதிர்த்து போராடி இருக்காங்க.
ம்.
அதன் மூலியமா தீவிரவாத குழுக்கள் வேற உருவாகி இருக்காங்க.
ம். ஆமா, ஆமா.
ஓகே.
அப்பதான் பார்த்தீங்கன்னா, இந்த ISIS மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப பூம் ஆச்சு.
ஓகே.
ISISன்றதையும் தாண்டி இங்க சிரியால பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன இந்த மாரி செல்ஸ் மாரி ஃபார்ம் ஆனாங்க.
ம்.
அவங்களுக்குள்ளே கேங் ஃபார்ம் பண்ணி, அவங்களுக்குள்ளே வந்து கேங் வார்ஸ்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஓகே.
அந்த இடத்த வந்து யார் கண்ட்ரோல் பண்றது அப்படின்னு சொல்லி. ஸோ அமெரிக்க உதவியோடு அந்த பகுதியில வந்து இவங்க ஆட்சி மாற்றத்த கொண்டு வந்தாலும், இப்போ அந்த பவர், அந்த அதிகாரம் இப்போ வந்து டாப்ல ஆன உடனே, அதிகாரத்த வந்து இப்ப அகற்றுன உடனே, அங்க வந்து டெமோக்ராட்டிக் முறையில அடுத்து வந்து பவர வந்து கொண்டு வரதுக்கு ஆட்கள் இல்ல. அப்ப என்ன பண்ணாங்க, இன்னும் தான் பிரச்சனை வந்து வொர்ஸ்ட்டா போச்சு.
ம்.
அப்ப இதுல பாதிக்கப்பட்டது யாருன்னா, சாதாரண பொதுமக்கள். அவங்க அன்னன்னைக்கு வேலைய பார்த்துட்டு, குடும்பத்த பார்த்துட்டு இருந்தவங்க ரொம்ப ரொம்ப டீப்பரா பாதிக்கப்பட்டாங்க.
ஓகே.
அப்புறம் தான் என்னாச்சு, இவங்க ISIS வந்தாங்க. ISIS வந்து அந்த ட்ரூஸ் மக்கள அவங்க வந்து மதமாற்றம் பண்ணது, அவங்கள போய் தேடி தேடி போய் கொலை பண்ணது, இந்த மாரி விஷயங்கள்லாம் அதுக்கப்புறம் தான் ஆரம்பிச்சது ஆக்சுவலி.
ஓகே. இந்த அடிப்படை வாதம்லாம் அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு போல. ப்ரோ நம்ம இந்த சிரியா சிரியா சிவில் வார் பத்தி நம்ம பேசணும் ப்ரோ.
கரெக்ட்.
ஒரு இந்த வீடியோ பாக்குறவங்க எத்தனை பேர் சிரியா வாரை பத்தி, அந்த சிவில் வாரை பத்தி பேசணும்னு நினைக்கிறீங்களோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.
ம்.
நிறைய கமெண்ட்ஸ் வந்ததுன்னா கண்டிப்பா நாங்க அடுத்ததா இந்த சிரியா சீரீஸாவே நாங்க போடலாம்னு இருக்கோம்.
ம்.
இந்த சிரியால நடந்த சிவில் வார், அங்களுடைய மக்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, எப்படி கஷ்டப்பட்டிருக்காங்க, அங்களுடைய அரசாட்சி எப்படி இருந்திருக்கு, அரசர்கள் எப்படி இருந்திருக்காங்க, ஆட்சியாளர்கள் எப்படி இருந்திருக்காங்க அப்படின்றத பத்தி நாங்க கொஞ்சம் தெளிவா இன் டீப்பா போயிட்டு பேசலாம்னு இருக்கோம்.
கண்டிப்பா.
சரி ஓகே ப்ரோ, நம்ம அடுத்ததாக இந்த H1B visa இருக்கு இல்லையா, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ப்ரோ.
ம்.
H1B விசானா என்ன, அதுக்கு ஏன் அவ்வளோ கிரேஸ் இருக்கு, இப்போ அதற்கு அந்த ஒரு விசா வாங்கணும்னா ஏகப்பட்ட கட்டணத்தை ட்ரம்ப் அவர்கள் உயர்த்தி வச்சிருக்காரு. அந்த ஒரு விஷயத்தை வச்சு ராகுல் காந்தி இங்க சில விஷயங்களா பேசிட்டு வந்துட்டு இருக்காரு.
ஆமா, ஆமா.
மோடி வந்து பலவீனமான தலைவர், நாம வந்து ஒரு பலவீனமான ஒரு பிரதமரை வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காரு.
ம்.
ஸோ ஃபர்ஸ்ட் இந்த H1B விசானா என்ன ப்ரோ?
ம். ஓகே. இப்போ நாங்கலாம் ஸ்கூல் படிக்கிற அந்த பீரியட்ல எல்லாருக்கும் அமெரிக்கா போணும் அப்படின்ற ஒரு ஆசை ஒண்ணு இருக்கும். அமெரிக்கா வந்து எங்க இருக்குன்னே தெரியாது.
ம்.
ஆனா அமெரிக்கா போணுன்ற அந்த ஒரு கிரேஸ் இருக்கும் இல்லையா? அப்ப என்னன்னா, இப்ப இந்த H1B visa அப்படின்றது எதுக்குன்னா, இங்க இருந்து மைக்ரேட் ஆயி அங்க போய் வேல பார்க்கிறவங்க. அவங்க வந்து மைக்ரன்ட்ஸ் கிடையாது.
ம்.
அங்க போய் இவங்க வந்து குடிமகனா மாற முடியாது. ஆனா வேலைக்காக போவாங்க இல்லையா? வொர்க் விசா அது ஆக்சுவலி.
ஓகே.
அப்போ வொர்க் விசா அப்படின்றதுனால இங்க இருக்கிற டாக்டர்ஸ், இங்க இருக்கிற இன்ஜினியர்ஸ், இங்க இருக்கிற இந்த மாரி இந்த ஃபைனான்ஸ் ஃபீல்ட்ல வேல பார்க்கிறவங்க, பேங்கிங்ல இருக்கிறவங்க, இவங்களுக்கு வந்து ரொம்ப டிமாண்ட் அதிகம் அங்க. இந்த மாரி அவுட் சோர்சிங் பண்ணுவாங்க இல்லையா?
ஓகே.
அமெரிக்கன் கம்பெனிஸ் வெளியில இருந்து அவுட் சோர்சிங் பண்ணுவாங்கல்ல, மத்த நாடுகள்ல இருந்து. அவங்களுக்கு வந்து சீப் லேபர் கிடைக்கும். அதனால அவங்க அவுட் சோர்சிங் பண்ணுவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, இங்க இருந்து அமெரிக்காவுக்கு போயி, அங்க தங்கி வேல பார்ப்பாங்க. அதுக்கு தான் இந்த விசா குடுப்பாங்க. இந்த விசால பார்த்தீங்கன்னா, 3 to 6 years அவங்க அங்க இருக்கலாம்.
ஓகே.
அதுக்கப்புறம் 6 வருஷம் கழிச்சு அவங்க வந்து they will apply for the green card. அங்க பெர்மனன்ட்டா ஸ்டே பண்றதுக்கு இவங்க அப்ளை பண்ணுவாங்க.
ம்.
இந்த H1B விசால வச்சு இவங்க ஃபேமிலியா கூட போகலாம். ஃபேமிலியா போய் அங்க தங்கி வேல பார்க்கலாம். அந்த விசா வந்து அவங்க வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஆஃப்டர் 3 இயர்ஸ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஆனா இது வந்து நம்ம அப்ளை பண்ண முடியாது. அங்க இருக்கிற எம்ப்ளாயர் நம்ம சார்பாக அப்ளை பண்ணி அவங்க நம்மள வேலைக்கு அங்க எடுத்து பண்ணுவாங்க.
ஓகே, புரியுது.
இதான் ப்ராசஸ் ஆக்சுவலி. இப்போ இந்த H1B விசால வந்து ரொம்ப முக்கியமான ஒரு மேட்டர் என்னன்னா, வெளியே இருந்து இருக்கிற டேலண்ட்ஸ அமெரிக்காவுள்ள கொண்டு வரணும் அப்படின்றது ஒரு கோல் அவங்களோட. அதனால தான் இந்த விசா வந்து அவங்க வந்து உள்ள கொண்டு வந்தாங்க.
ஓகே.
அமெரிக்காவினுடைய ஜாப சீப் லேபர பயன்படுத்தி வெளியே இருக்கிற டேலண்ட்ட நம்ம உள்ள கொண்டு வரணும் அப்படின்றது தான் மெயின் கோல் இல்லையா? இது வந்து அங்க உள்ள அரசாங்கம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஓகே.
அத பைடன் என்ன பண்ணாரு, இன்னும் விரிவாக்கம் பண்ணாரு. எல்லாரையும் உள்ள விட்டாரு. இப்ப ட்ரம்ப் வந்து அவர் நேஷனலிஸ்ட் அப்படின்றதுனால அமெரிக்கா ஃபர்ஸ்ட் அப்படின்ற விஷயத்த அவர் சொல்லிட்டு தான் வந்தாரு. இதுல என்ன ஒரு பிரச்சனைனா, இந்த விஷயத்துல பாதிக்கப்படுறது, அதிகமா பாதிக்கப்படுறது இந்தியா தான்.
ஓகே. ம்.
ஏன்னா 73% வந்து அந்த H1B visa வந்து நம்ம தான் வாங்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
அவங்களுக்கு ஒரு கேப் இருக்கு. இப்போ ஒரு வருஷத்துக்கு இத்தன விசா குடுக்கணுன்ற மாரி ஒரு கேப் வச்சிருக்காங்க. அது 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 எவ்வளவு நம்பர்ன்னு கரெக்ட்டா எனக்கு தெரியல. அந்த நம்பருக்குள்ள அந்த 1 இயர் குடுப்பாங்க. அந்த லிமிட்ல 4ல் 3 பேர் வந்து நம்ம ஆளுங்க தான்.
ஓகே.
இங்கிருந்து இந்தியாவிலருந்து போனவங்க தான் அரவுண்ட் 73%. அதுக்கப்புறம் சைனா, அதுக்கப்புறம் சவுத் கொரியா அண்ட் இந்த மாரி கண்ட்ரீஸ் வந்து அவங்களும் ஆள விட்டுருக்காங்க.
ஓகே.
நம்ம வந்து 73%. அப்போ இதுல பாதிக்கப்படுறது, பயங்கரமா பாதிக்கப்படுறது இந்தியா தான். இப்ப நம்ம நாட பொறுத்தவரைக்கும் மக்கள் தொகை அப்படின்றது நமக்கு ஒரு பெரிய ஒரு கிஃப்ட்ன்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா, வெளிய உள்ளவங்க இப்ப ஆள் எடுக்கணும்னா, இப்ப நம்மள தான் வந்து கேட்கறாங்க.
ம்.
அண்ட் இந்தியன் பீப்பிள் தான் வேணுன்ற மாரி அவங்க கேட்டு வாங்குறாங்க. அதனால தான் இந்தியன் பீப்பிள் வந்து இவ்ளோ மவுசு அங்க.
ம்.
ஓகேவா? இது வந்து ஏற்கனவே வந்து இவர் ட்ரம்ப் நம்ம மேல அந்த டாரிஃப் போட்டாரு. சரி, இப்ப இந்த டாரிஃப் பிரச்சனைய முடிச்சுட்டு, இப்ப நெக்ஸ்ட் பிரச்சனைய கூட்டுவோம்னு சொல்லி, இப்ப இந்த பிரச்சனைய இப்ப ஆரம்பிச்சு விட்டுருக்காரு.
ஓகே.
இது காசு பார்த்தீங்கன்னா, நியர்லி நம்ம ஊர் மதிப்புப்படி அரவுண்ட் 1 குரோர் வந்துரும்.
ஆமா.
அரவுண்ட் 1 கோடி ரூபா நீங்க பே பண்ணா நீங்க விசா வாங்கலாம்.
ம்.
அதுக்கு நான் இங்கேயே நான் வேல பார்த்துட்டு போயிருவேனே அப்படின்ற மாரி மக்கள் யோசிப்பாங்க.
ஆமா.
ஏன்னா, இது ஒரு பெர்மனன்ட் விசாவும் கிடையாது. இது வொர்க் விசா தான்.
புரியுது.
அதனால இது இது கண்டிப்பா இது வந்து நம்ம ஆளுங்களுக்கு பெரிய அடியா தான் இருக்குன்றது அப்படின்றது தான் உண்ம.
ஓகே. இப்போ ட்ரம்ப்னுடைய இந்த ஒரு விஷயத்துக்கும் பிரதமர் மோடிக்கும் என்ன சம்மந்தம் இருக்குன்னு எனக்கு தெரியல.
ம்.
சம்மந்தம் இருக்கு, பட் அது வந்து இன்டர்னல் பாலிடிக்ஸ்.
ம். ம்.
பட் ராகுல் காந்தி மாதிரி இங்க இருக்கக்கூடிய பொலிட்டிஷியன்ஸ், அப்போசிஷன்ல இருக்கக்கூடியவர்கள்லாம் பாத்தீங்கன்னா, இத மாதிரி ட்ரம்ப் பண்ணதுக்கு காரணமே நம்ம வந்து பலவீனமான பிரதமர் வச்சிருக்கிறதுனாலதான், இவர் பலவீனமா இருக்கிறனால தான் ட்ரம்ப் இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு.
ம். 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 ம்.
இந்த ஒரு கருத்து உண்மையான கருத்தா ப்ரோ?
ம்.
ராகுல் காந்தி சொல்லக்கூடிய இந்த ஒரு கருத்தானது உண்மையான கருத்தா? இதுக்கு பின்னாடி வேற என்ன ரீசன் இருக்கு?
இல்ல பிரதர். நேத்து ஈவ்னிங் வந்து இங்க நம்ம சென்னையில வந்து காசாக்காக வந்து போராடுனாங்க இல்லையா? அதுல பிரகாஷ் ராஜ் பேசியிருப்பாரு.
ம்.
மோடி தான் காரணம்னு சொன்னாரு. நம்ம வந்து அந்த அதே மாரி தான் இதுவும்.
<laughs> ஓகே.
<laughs> அதே மாரி தான் இதுவும். அப்போ இவங்க வந்து என்ன ட்ரை பண்றாங்கன்னா, இங்க இந்தியாவுல ஒரு பிரச்சனை வருதுன்னா, அத வச்சு இவங்க வந்து இவங்களுடைய அரசியல் மைலேஜ வந்து கூட்டுறதுக்கு தான் பார்க்குறாங்க.
ஓகே.
ஆக்சுவலி இங்க மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? நம்ம வந்து அரசாங்கத்துக்கிட்ட பேசி, அரசாங்கமே நீங்க வந்து அவங்க கிட்ட பேசுங்க.
ம்.
நீங்க வந்து ட்ரம்ப் கிட்ட பேசுங்கன்னு சொல்லி, இவங்க வந்து ஒண்ணா நிக்கணும்.
ம்.
ஏன்னா, இது வந்து மக்கள் சார்ந்த பிரச்சனை இது.
ஓகே.
ஏன்னா, இன்னைக்கு நம்ம ஊர்ல இருந்து அவ்ளோ மக்கள் வந்து ஒரு ட்ரீமோட இங்கருந்து அங்க போறாங்க. இனிமே போ முடியாது. போணும்னா இவ்வளோ காசு கட்டணும் அப்படின்ற மாரி பிரச்சனைலாம் வந்தா, அப்ப என்ன பண்ணணும்? இதுல வந்து பாதிக்கப்படுறது சாமானிய மக்கள். அடிப்படை வரைக்கும் இவங்க வந்து பாதிக்கப்படுறாங்க. அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதுல வந்து பாதிக்கப்படுறது வந்து கார்ப்பரேட் கம்பெனிஸோ, இவங்க சொல்ற மாரி அம்பானி, அதானியோ கிடையாது.
ம். ம்.
நார்மல் நம்மள மாரி இருக்கிற நார்மல் மக்கள்.
புரியுது.
மோஸ்ட்லி மிடில் கிளாஸ் ஃபேமிலி, ஓகேவா? அப்போ இவங்க என்ன பண்ணணும்? நம்ம கவர்ன்மென்ட் கிட்ட நின்னு நம்ம அவங்க பேசணும். இவங்க என்ன பண்றாங்க? ஸ்ட்ரெய்ட்டா மோடிய வந்து நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம்னு சொல்லி பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.
இது உள்ள வச்சு.
ஸோ ராகுல் காந்தி இப்படி தான் பண்ணுவாரு. ஆனா இதுல வந்து இந்தியன் கவர்ன்மென்ட்டுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஆக்சுவலி என்னன்னா, இவர் ட்ரம்ப்பினுடைய அவர் 2016ல ஃபர்ஸ்ட் டைம் வர்றப்பயே இப்படி தான் பேசினார் அவரு. நான் ஆட்சிக்கு வந்தேன்னா அமெரிக்கா ஃபர்ஸ்ட் அப்படின்றது தான் அவருடைய கொள்கை.
ஓகே.
ஏன்னா அவர் வந்து அமெரிக்கன் நேஷனலிஸ்ட். எப்படி இப்போ வந்து இங்க வந்து நம்ம ஊர்ல வந்து நம்ம பேசுறோம்ல, மேட் இன் இந்தியா நம்ம சொல்றோம். மேக் இன் இந்தியான்னு நம்ம சொல்றோம். அண்ட் இந்தியன் பொருட்கள தான் நம்ம வாங்குறோம்னு நம்ம பேசுறோம்ல.
ம்.
அதே மாரி அவங்க வந்து அவங்க லோக்கல் பாலிடிக்ஸ் அவங்க பேசுறாங்க. ஏன்னா ட்ரம்ப் வந்து ஓட்டு போட்டதே மக்கள் இதனால தான்.
ம்.
ஏன்னா ஆன்டி இமிகிரேஷன் அங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. ஏன்னா பைடன் வந்து என்ன பண்ணாரு, மெக்சிகோ பார்டர வந்து அப்படியே ஓப்பன் பண்ணி யாருன்னா வாங்கன்னு சொல்ட்டாரா?
ஓகே.
ஸோ இப்ப என்ன பண்றாங்க, அங்க உள்ளவங்க அந்த ஐஸ்ன்னு இருக்குல்ல, ICE internal like something அவங்களுடைய அந்த ஆன்டி இமிகிரேஷனுக்கு எதிரான ஒரு அரசாங்க அமைப்பு ஐசிஇன்னு சொல்லுவாங்க.
ம். ம். citizenship. ஓகே.
அவங்களுக்கு எதிரா இப்ப அங்குள்ள மக்கள்லாம் இப்ப வந்து போராடுறாங்க.
ம். ம். ம்.
அப்போ இது அவங்களுக்கு ஒரு பிரஷர். இவர் ஒரு ப்ராமிஸ் பண்ணிட்டு உள்ள வராரு. ஆட்சிக்கு வராரு. எப்படி ப்ராமிஸ் பண்ணிட்டு உள்ள வராருன்னா, நான் வந்தேன்னா அமெரிக்கன்ஸ் தான் நான் ஃபர்ஸ்ட் நான் வேல தருவேன்னு சொல்லி அவர் அப்படி ப்ராமிஸ் பண்றாரு.
ஓகே.
ஸோ அந்த ப்ராமிஸ வந்து கீப் பண்ண வேண்டிய தேவை அவருக்கு இருக்கு. ஏன்னா அவருடைய லோக்கல் மக்கள் அவர வந்து அழுத்தம் குடுப்பாங்க இல்லையா? அதனால அவர் இப்படி பண்றாரு. ஆனா இது முக்கியமா இந்தியாவ ரொம்ப டீப்பரா பாதிக்கும். இதுக்கு வந்து மோடி கவர்ன்மென்ட் காரணமானா, அது என்ன லாஜிக்ன்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலி இப்போ ஒரு டாரிஃப் போட்டதுமே வந்து நம்மள வந்து வேணும்னே வம்பிழுக்கிறது தான் அவர் பண்ணாரு ட்ரம்ப்.
<laughs> ம்.
அகைன் திருப்பியும் பண்ணியிருக்காரு. இது வந்து அமெரிக்காவுக்கும் நல்லதில்ல, இந்தியாவுக்கும் நல்லதில்லன்னு தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா இந்தியன் பீப்பிள் அங்க போய் யாரும் வந்து எந்த பிரச்சனையும் பண்றதில்ல.
ஓகே.
நம்ம வந்து நம்மளுடைய பெஸ்ட் மைண்ட வந்து நம்ம அமெரிக்காவுக்கு நம்ம வந்து ஃப்ரீயா குடுத்துட்டு இருக்கோம் ஆக்சுவலி.
கரெக்ட்.
அத அவங்க யோசிக்க மாட்றாங்க. ம்.
அப்புறம் ப்ரோ, கடைசியாக இங்க ஒரு சில இஸ்லாமியர்கள், ஒரு சில இந்த கம்யூனிஸ்டுகள், இந்த எக்ஸ்ட்ரீம் லெஃப்ட்ல இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா US deserve people like Ilhan Omar, not Sundar Pichai அப்படின்ற மாதிரிலாம் ட்ரை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ம். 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 ஆ.
First அந்த லேடி யாரு ப்ரோ?
super. ம்.
இல்ஹான் உமர் அப்படின்றவங்க யாரு? அவங்க வந்து உண்மையிலேயே அவங்க அமெரிக்கன் சிட்டிசனா, இல்லைன்னா அவங்களும் மைக்ரேட் ஆயிட்டு வந்தவங்களா?
<laughs> இல்ல.
ஏன் அவங்கள திடீர்னு இப்ப நிறைய பேர் பிரைஸ் பண்றாங்க தெரியல.
அந்த அம் கரெக்ட். அந்த அம்மையார்லாம் பார்த்தீங்கன்னா, பயங்கரமான ஒரு லெப்டிஸ்ட்டு. அவங்கள அவங்கள பார்த்தாலே எனக்கு வந்து நம்ம இங்க இருக்கிற அவங்க பேர் என்ன?
ம்.
அருந்ததி ராய்.
ராணா அயூப்.
அவங்கள பார்க்கிற மாரி தான் எனக்கு ஒரு ஃபீல் ஆகும்.
ஆ.
ஏன்னா அந்த மாதிரி ஆள் தான்.
ராணா அயூப், அருந்ததி ராய் அது மாதிரி.
அவங்க பிறந்து ஆ <laughs> ஆமாமா.
<laughs>
அவங்க பிறந்து வளர்ந்தது பார்த்தீங்கன்னா, சோமாலியால. உங்களுக்கே தெரியும் சோமாலியா வந்து எந்த மாரி ஒரு நாடுன்னு சொல்லி.
ஓகே. ஆ. ம்.
அவங்க வந்து இந்த பைரசி பண்றது தான் அவங்களுடைய தொழிலே ஆக்சுவலி. ஓகே.
ஓகே.
அந்த பைரேட்ஸ் மூலமாக அவங்க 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 பண்ணுவாங்க. அவங்க ஊர்ல வந்து சோத்துக்கே வழி இல்ல.
ம்.
இந்த அம்மையார் என்ன பண்ணாங்க, அங்கருந்து ஒரு 30 வருஷத்துக்கு முன்னால 2000 அந்த பீரியட்ல அமெரிக்கா உள்ள வந்தாங்க. அவங்க வந்து இமிகிரன்ட்டா உள்ள வராங்க. இமிகிரன்ட்டா உள்ள வந்து அங்க இருக்கிற ஒரு சில பாலிட்டிஷியன்ஸ் கூட அவங்களுக்கு கான்டாக்ட் இருந்து அவங்க மேல வராங்க.
ஓகே.
மேல வந்து இன்னைக்கு இப்ப நம்ம ஊர் கணக்குப்படி அவங்க அந்த அந்த ஊர்ல அவங்க ஒரு எம்பியா இருக்காங்க. ஓகேவா?
ம்.
ஸோ ஒரு அரசியல் பலம் இருக்கு அவங்களுக்கு. ஏன்னா அங்க இருக்கிற அந்த லோக்கல் பிளாக் அண்ட் இமிகிரண்ட்ஸ் வந்து இவங்களுக்கு ஆதரவா ஓட்டு போடுறாங்க. பிளஸ் இவங்க வந்து ட்ரம்ப்போட பார்ட்டி கிடையாது. ஆப்போசிட் பார்ட்டி.
ம்.
பைடனுடைய பார்ட்டி இவங்க.
ஓகே.
ஆனா இந்த அம்மையார் பிறந்தது சோமாலியால, வளர்ந்தது அமெரிக்கால. ஆனா இந்தியன் பாலிடிக்ஸ்குள்ள இவங்க அடிக்கடி உள்ள வருவாங்க.
ம்.
இந்த அம்மையார்.
ராகுல் காந்தி ராகுல் காந்தி அடிக்கடி மீட் பண்ணி பேசியிருக்காரு.
முக்கியமா பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஆமா. மீட் பண்றாங்க. அதையும் தாண்டி இவங்க வந்து எங்க அளவுக்கு இவங்க உள்ள வராங்கன்னா, பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் இருக்கு இல்லையா? அந்த இஷ்யூக்குள்ள இவங்க உள்ள வராங்க.
ம்.
இவங்க என்ன சொல்றாங்க, பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் வந்து இந்தியாவுக்கான நாடு கிடையாது.
ஆமா.
அது இந்தியாவுடைய பகுதி கிடையாதுன்னு சொல்லி இவங்க பேசுவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, இன்னொரு இப்போ ஒரு 3, 4 இயர்ஸ் முன்னால இந்தியன் கவர்ன்மென்ட்க்கு எதிராக அவங்களுடைய அந்த லோக்கல் அசெம்பிளில இவங்க ஒரு லா ஒண்ணு பாஸ் பண்றாங்க.
ம்.
இவங்க ஒரு பில் ஒண்ணு பாஸ் பண்றாங்க. இந்த மாதிரி இந்தியா வந்து ஒரு சேஃபான ஒரு கண்ட்ரி கிடையாது.
ம்.
அதாவது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, அதாவது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, மதம் சார்ந்த அந்த அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இந்தியா பாதுகாப்பான கண்ட்ரி கிடையாதுன்னு சொல்லி இவங்க ஒரு பில் ஒண்ணு பாஸ் பண்றாங்க அவங்களுடைய கண்ட்ரில, அவங்களுடைய அசெம்பிளில.
ஓகே.
அப்போ இது வந்து எங்க போய் முடியும் அப்படின்னா, அமெரிக்க இந்த பில்ல கொண்டு போய் அவங்க சப்மிட் பண்ணி, அத இவங்க வந்து ஒரு மனதா இவங்க வந்து ஓகே பண்ணாங்கன்னு வைங்களேன், அங்க உள்ள அமெரிக்கன் கவர்ன்மெண்ட் வந்து இந்தியாவுக்கு வந்து அழுத்தம் குடுப்பாங்க.
ம்.
நீங்க வந்து பாகிஸ்தான ஆக்குபைட் காஷ்மீர் வந்து திருப்பி அவங்ககிட்டயே வந்து அங்க குடுத்துருங்க அப்படின்ற மாரி பேச ஆரம்பிப்பாங்க இல்லையா? அப்போ
ஓகே.
இந்த மாரி இங்க உள்ள இன்டர்னல் பாலிடிக்ஸ்குள்ள இந்த அம்மையார் வந்து உள்ள வந்து நுழைவாங்க. இப்ப இவர் ராகுல் காந்தி அமெரிக்கா போறாரு. அவர் அங்க உள்ள ஒரு சில லோக்கல் அரசியல்வாதிகள சந்திக்கிறாரு. அவரு பார்த்து பேசுறாரு. பேசும்போது இவங்களையும் பார்த்து பேசுறாரு வாஷிங்டன் டிசில வச்சு. இப்போ ஒரு 2 இயர்ஸ் இருக்குமா பிரதர்? ஒரு 2 இயர்ஸ் இருக்கும்னு நெனைக்கிறேன்.
ஆமா.
அவங்க பார்த்து பேசுனாங்க.
இருக்கு, இருக்கும்.
நேர்ல பார்த்து பேசுனாங்க. அடிக்கடி பார்த்து பேசுறாங்க. அவங்க ஒண்ணா ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. ஆனா அந்த அம்மையார் யாருன்னா, அவங்க வந்து ஒரு பிரிவினைவாதி. அவங்க இந்தியன் நேஷனுக்கு அவங்க எதிரான ஒரு ஆள்.
ம். ஓகே.
ஓகே. இப்ப ராகுல் காந்தி அவங்கள போய் அடிக்கடி பார்த்துட்டு வராரு. அப்ப அங்க உள்ள ஆட்கள் கூட பேசுறாரு. அங்க இருக்கிற லோக்கல் லா மேக்கர்ஸ் இருப்பாங்க இல்லையா?
ம்.
அவங்க கூட இவர் வந்து குளோஸ் கான்டாக்ட்ல போறாருன்றதெல்லாம் ரொம்ப ஒரு வருத்தப்பட வேண்டிய, அது ஒரு தவறான அண்ட் கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
கரெக்ட். நம்ம ராகுல் காந்தி எப்பவுமே இப்படிதான் பண்றாரு.
ம்.
எந்த ஒரு நாட்டுக்கு போனாலும் அங்க இந்தியாவுக்கு அகைன்ஸ்டா பேசுறது, இந்தியா வந்து கொச்சப்படுத்துற மாதிரி பேசுறது, இந்தியா வந்து சேஃபான நாடே கிடையாது, இங்க ஜனநாயகம் அப்படின்றது இல்லவே இல்லை, இங்க கூடிய இஸ்லாமியர்கள் கஷ்டப்படுறாங்க, இங்களுடைய சிறுபான்மை மக்கள் கஷ்டப்படுறாங்க அப்படின்ற மாதிரி தான் தொடர்ந்து பேசிட்டு வந்துட்டு இருக்காரு.
ஆமா. ம். ம். ம்.
அப்படிப்பட்ட கருத்துக்கள் உடையவர் தான் இந்த ஓமரும்.
ம்.
இவங்க பாத்தீங்கன்னா பயங்கரமா பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, இந்தியாவுக்கு அகைன்ஸ்டா என்னென்னலாம் இருக்கோ அது அதுக்கெல்லாம் வந்து இவங்க பேசிட்டு இருப்பாங்க.
ஆமா. ம்.
இப்படிப்பட்ட நபர்களை தான் ராகுல் காந்தி அவர்கள் போய் சந்திச்சுட்டு வராரு. அதே மாதிரி பாருங்க, இந்த டாட்ஸ் எங்க கனெக்ட் ஆகுது பாருங்க.
ஆமா.
இவங்க இத மாதிரி பேசிட்டு இருக்கும்பொழுது கரெக்டா இப்ப ராகுல் காந்தி அந்த H1B visa பத்தி இப்படி ஒரு விஷயத்த பேசிட்டு இருக்காரு.
ம்.
இது வந்து நமக்கு இதுக்கு காரணம் மோடி தான், மோடியால தான் இது மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கு, இவர் பலவீனமான தலைவர் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு.
ஆ. கரெக்ட்டு. வீக்கு. ம். அண்ட் 370 வந்து நம்ம வந்து எடுத்தோம் இல்லையா? அதுக்கும் இந்த அம்மையார் வந்து பேசிட்டு இருந்தாங்க. நீங்க எப்படி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி.
ஓ ஓகே.
இது அவங்களுக்கு தேவையில்லாத விஷயம். நான் தான் யோசிப்பேன் நானு. அம்மா நீ பிறந்தது சோமாலியா, நீ வாழ்றது அமெரிக்கா. உன் வேலைய மட்டும் பாரு.
ம்.
அப்படிதான் தோணும் எனக்கு. நீங்க வந்து இங்க வந்து நோண்டிக்கிட்டு, ஏன்னா அவங்க ஒரு முஸ்லீம்.
கரெக்ட்.
அவங்க வந்து ஒரு முஸ்லீம் ஓகேவா? இன்னைக்கு அவங்க ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. நான் அந்த போஸ்ட்ட நான் உங்களுக்கு படிச்சு காட்டுறேன். இன்னைக்கு சாயங்காலம் போட்டிருந்தாங்க அவங்க.
ஓகே.
ஒரு நிமிஷம் பிரதர், நான் அந்த போஸ்ட்ட மட்டும் எடுத்துக்கிறேன். எடுத்துறேன். இன்னைக்கு சாயங்காலம், ஆமா, இன்னைக்கு காலைல போட்டிருக்காங்க. I am proud to be born a Muslim. I am proud to be born in Somalia. I am proud to have become an American. நான் ஒரு proud Muslim, proud Somalian and proud American அப்படின்ற மாதிரி இன்னைக்கு போட்டிருக்காங்க போஸ்ட்.
ம்.
அப்போ இவங்க வந்து ஓகே, அது அவங்களுடைய பர்சனல் ஃபெய்த், ஓகே, அது இருந்துட்டு போட்டோம்.
ஓகே.
ஆனா பாகிஸ்தான் நம்ம காஷ்மீர்ல உள்ள 370 தூக்குனதுக்கு இவங்களுக்கு எதுக்கு கோவம் வருது? அப்போ இவங்க வந்து பார்டரை தாண்டி அவங்களுடைய பவரையும் தாண்டி இவங்க வந்து பேசிட்டு இருக்காங்க.
ம்.
அப்போ ஒரு ரெஸ்பான்சிபிள் எதிர்கட்சியா அவர் பண்ண வேண்டிய வேலை என்னன்னா, ராகுல் காந்தி பண்ண வேண்டிய வேலை என்னன்னா, ஏன் நாட்டுக்குள்ள ஏன் வர அப்படின்னு சொல்லி அவர் கேட்கணும். ஆனா இவர் இங்க இருந்து அமெரிக்கா போய் அவங்க கூட இருந்து பேசிட்டு இருக்காரு, ஒன்னா இருந்து போட்டோ எடுத்துட்டு இருக்காரு.
ம்.
Which is very wrong.
Right. பாப்போம் ப்ரோ, இவங்க இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க போறாங்க. ஏன் இந்த இஸ்ரேல்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க அப்போசிஷன் பார்ட்டி வந்து என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் அவங்க நாட்டை வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க.
<laughs> ம்.
1000 கருத்து வேறுபாடுகள் பெஞ்சமின் நெத்தன்யாகு கூட இருந்தாலும் அவர் வந்து பாத்தீங்கன்னா அது பொலிட்டிக்கலா தான் பேசுவாங்களே ஒழிய நாடுன்னு வந்துருச்சுன்னா அவங்க எல்லாருமே பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்கு ஆதரவாக தான் நிக்கிறாங்க, அவங்களுடைய பிரதமருக்கு ஆதரவாக தான் நிக்கிறாங்க.
கரெக்ட். ம்.
But ஏன் இந்த நாட்டுல இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் இப்படி இருக்காங்கன்னு தெரியல.
correct. இந்த முக்கியமான பாயிண்ட் பிரதர். ம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். என்னன்னா, இப்போ இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் நெத்தானியாகு வந்து அவர் ரைட் விங் பாலிடிக்ஸ் பேசுறவர். அங்க இதே இஸ்ரேல்ல ஃபார் லெஃப்ட் பார்ட்டிஸ்லாம் உண்டு.
ம்.
அவங்க அங்க உள்ள கம்யூனிஸ்ட் பார்ட்டிஸ்லாம் உண்டு, கம்யூனிஸ்ட் ஆதரவு பார்ட்டிஸ்லாம் உண்டு அங்க. ஆனா இந்த போர் ஆரம்பிச்ச உடனே அத்தனை பேரும் இவரு கூட ஆதரவா வந்து நின்னாங்க எல்லாருமே.
ம்.
ஓகேவா? அது ஒரு ஆச்சரியமான விஷயம். என்னன்னா, அவங்களுடைய அரசியல் சண்டைன்றதையும் தாண்டி, நாடுன்னு வந்துருச்சுன்னா, அவங்க ஃபர்ஸ்ட் ஆளா வந்துருவாங்க. ஆனா இங்க மட்டும் தான் எப்படா நம்ம ஊர்ல வந்து பிரச்சனை வரும், நம்ம வந்து பிரச்சனைய நம்ம இன்னும் வந்து கிளப்பி விடுவோம். அது ஃபாரின்ல இருந்து வெளிய இருந்து நம்ம ஆள் கூட்டு வரலாம்னு சொல்லி இங்க வந்து இவங்க ஐடியா பண்ணிட்டு இருக்காங்க. Which is very sad actually.
ம். ஆமா. அதுதான். பார்ப்போம். இன்னும் எத்தன நாளைக்கு தான் மக்கள் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க போறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மக்கள் இவங்கள மாரியான நபர்கள பெருசா அங்கீகரிக்கிறதே இல்ல. அதனால தானே தொடர்ந்து ராகுல் காந்தி தோல்வியே சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்காரு.
ம்.
ஆனாலும் திருந்தாம அவர் இதே மாதிரியான தவறுகள் தான் செய்றாரு. பார்ப்போம். இன்னும் எவ்வளவு நாளைக்கு தான் இது மாதிரி பண்ண போறாருன்ட்டு. சோ ரொம்ப நன்றி ப்ரோ, உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இந்த விஷயத்தெல்லாம் விளக்கி சொன்னதுக்கு.
Correct.
ரொம்ப ரொம்ப நன்றி bro. Jai Hind.
Yes sir. Thank you. Thank you. Jai Hind.